Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரையை எங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் நீங்களும் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல பாலக்கீரையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இதையெல்லாம் ஒன்று ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பூண்டுலேருந்து ஒரு நாலு பூண்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்திங்கன்னா கலர் நல்லா கிடைக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை, உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் அதில் காஞ்ச மிளகா ரெண்டை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை, பூண்டு நாலு தனியாக எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அதை லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போனா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாலக்கீரை, அதை உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்க்க நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரத்துலேயே பாருங்கள் சுருங்கி கலர்லாம் சேஞ்ச் ஆகிடும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்தில் கீரை நல்லா வெந்து கலரெல்லாம் மாறி வந்துடும். இந்த மாதிரி கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா நமக்கு பாலக்கீரை தொக்கு ரெடி. இதை சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிடலாம், இல்லை ரைஸில் சேர்த்து சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.